ஆ வாங்க, சோத்து சோறில் விழுந்துடாதீங்க பார்த்து.
இந்தா இங்கே உட்காந்துருக்கேன். மேலே உட்காந்துருக்கேன். வேறு இல்லை.
புரிஞ்சுப்பாங்க, உன் அருமை தெரியல இன்னும் உங்களுக்குன்னு சொன்னேன் இல்லை. ஆ சரி. பட்டு ஸ்டீபன் இப்போல்லாம் நம்ம லைவ் வர்றது இல்லை. ஸ்டீபன் என்ன ஆச்சு? வாங்க தங்கம் பேத்தி என்ன வச்சு? ஆ ஆ இருங்க நிலா, ஆயாவுக்கு லைக் போட்டு வந்துக்கிறேன். ஆமாம், என் பேரை வந்து லைக் போடட்டும், போடு சாமி. ஆ எதுக்கு கோபம் எல்லாம்? ஒரு டைம் வந்து பேசுங்க, எல்லாம் சரியாகும். ஆமாம், வாங்க வாங்க வாங்க. ஏய் அடுப்பு எரிச்சு விட்றா, வேகட்டும் காய் எரிச்சு விட்றா. நான் மகனே தம்பி இல்லை இல்லை, நானும் விறகு எடுத்துட்டு வரேன் போய். எரிடா வேகட்டும்.
எரியுது, வேகுது இல்லை.
ஏய் ஓ
பொங்கிரும் குழம்பு வெந்து.
சைனி. கிக்கி.
அவங்க அப்பா அம்மா
ஸ்டீபன், நான் உங்கள் மீது பண்ணவே இல்லை. அந்த மாதிரி நான் உங்களை மீன் மீன் பண்ணுற மாதிரி நீங்கள் ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா I am really sorry. பட்டு இப்போ தான் நான் பிரச்சனையை கேட்கிறேன்டா கிக்கி. கண்டிப்பாக நிலா, நான் மாது லைவ் பார்த்தேன். ஐயோ, யார் வந்தாலும் அப்படி சாபம் விடக்கூடாது ஒரு லைக் வேண்டி. நிலா, நான் மாது லைவில் பார்த்தேன். யார் வந்தாலும் அப்படி சாபம் விடக்கூடாது ஒரு லைக் வேண்டி. அப்படியா? என்ன சாபம் தெரியலையே.
போடல, உப்பாடு.
உப்பில்லாத பண்டம் குப்பையிலேயே.
உப்பில்லாத பண்டம் குப்பையில் சமம்.
போடா அள்ளிக்கு போடுறா. உப்பெல்லாம் இருக்குடா வீட்டில். உப்பு இல்லாமல் இருக்குமாடா வீடான வீட்டில்? இந்த புள்ள நம்பரே தெரிய மாட்டுதே. ம்.
6 மாதம் எனக்கு பையன்.
இதை சொல்றியா?
ஆமாம் சாமி.
6 மாதம் இல்லையா இழுத்து போகிறது இழுத்து தர மாட்டமாச்சு.
கை கொடு, கை கொடு.
நீ வந்தா வரட்டுல போ.
ஏ நான் வருவேன். ஏய் சேர்ந்து செய்வோம்டா. ஏ வாடா, நான் சேர்ந்துக்கா.
6 மாதம் என் மாப்பிள்ளை செத்து போனான்ல.
ஆமா.
6 மாதம் போகணும்.
ஆ, கை கொடு.
6 மாதம் சென்றோம்னா
சரி, கை கொடு. அவன் தரவே மாட்றான்.
வந்தா போ. நீ வந்துன்னு வச்சுக்க, நினச்சே பார்க்க முடியாது.
ஏய், எனக்கு
அந்த அளவுக்கு செஞ்சுக்கணும். பால்கனியோட படி.
ஜென்ரலாக ஒரு ஆன்சர் கொடுத்து நல்லா. ஏய் அடே ஸ்டீவன் தம்பி பேச மாட்டியா?
அல்லையா போ, இந்த வாத்தியார்ட்ட கேஸ் பண்ணு. 1 லட்ச ரூபா கொடு இல்லையா, உன் தேவரை இது பண்ணாங்க.
அஜிதா சம்டைம்ஸ் அப்படித்தான் பேசுவ.
ஆமா, இங்க இரு. எப்படி போடுற இதுல?
அதை
ஏய், இங்க இரு.
இரு, ஏய், ரொம்ப இதாயிருச்சா?
இரு, இரு. அடியில நல்லா இருக்குல்ல.
இந்த இரு, கீழே போடுறா. இரு, கொட்டாதடா. உப்பை வந்து இது மதிக்கணும்டா. இந்த அந்த கருப்பா இருக்கிறத அப்படி கீழே போடுறா. போடா, போடு, அங்கிட்டு போய் போடு. மிக்ஸ் பண்ற நீ எப்படிலாம் கவுத்தா போகாதடா.
இருக்கு. உப்பு ஒன்றும் செய்யாது, குப்பையில் ஒன்றும் செய்யாது. உப்பு ஊசியை மட்டும் எடுத்து விடு.
இந்த இதை மட்டும் எடுறா. அப்படியே அல்றான்ற மாறா, ஒன்றும் தெரியல.
ஒன்றும் செய்யாது. கொட்டாது.
கவுத்தா எப்படிரா தெரியலையே. சரி, இந்த நீ பேசுடா, நான் எடுக்கிறேன்.
உப்பை தலையில கொட்டாது.
பேசு. வேற யார் கமெண்ட்டையும் படிக்காத, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லாத.
கைக்குசியில் ஒரு அருவாளை வச்சுருந்து நாத்தால எரிய எடுத்து போயிருக்காங்க.
தெரியலையப்பா, பார்க்கல சாமி நான். ஏன் சாமி இப்படி இருக்கிறாங்க? ஆ
கிக்கி அக்கா என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? செல்ல குட்டி. கிக்கி அக்கா எப்போ வரீங்க?
உப்பு போட்டு வரேன்.
கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுடாமா. ஓகேக்கா, ட்ரை பண்ணணும். கவர்மெண்ட் ஜாப் தான் ட்ரை பண்ணணும்.